TNPSC தொகுதி 4 தேர்வுகளில் நடைபெற்ற குளறுபடிகள் பற்றி விசாரணை நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 9ஆம் தேதி நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்துவிட்டு விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றி மறுதேர்வு நடத்த தேர்வாணையத்திற்கு அரசு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள 4ஆம் தொகுதி பணியிடங்களை நிரப்பும் நோக்குடன் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் கடந்த 9ஆம் தேதி போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். மொத்தம் 6244 பேரை தேர்ந்தெடுப்பதற்கான இந்த போட்டித் தேர்வுக்காக தமிழ்நாடு முழுவதும் 7247 தேர்வு மையங்களும் அவற்றில் 40,000க்கும் அதிகமான தேர்வு கூடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இத்தேர்வில் பங்கேற்க 20 லட்சத்திற்கும் கூடுதலானவர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் அவர்களில் 15 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் எழுத்துத் தேர்வில் பங்கேற்றனர். தொகுதி 4 பணிக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தேர்வுக்கூட கண்காணிப்பாளர்களாக வந்தவர்களுக்கு இத்தேர்வு நடைமுறைகள் குறித்து எதுவும் தெரியவில்லை. அதுதான் பெருமளவிலான குளறுபடிகளுக்கு காரணமாக அமைந்தது. காலை 9:30 மணி முதல் 12:30 மணி வரை 3 மணி நேரம் எழுத்துத் தேர்வு நடைபெறும் என்றும், அதற்கு வசதியாக 1 மணி நேரம் முன்பாக தேர்வர்கள் தேர்வு கூடங்களுக்கு வர வேண்டும் என்றும் TNPSC அறிவித்திருந்தது. சரியாக 9 மணிக்கு விடைத்தாள் வழங்கப்பட வேண்டும். 9:15 மணிக்கு வினாத்தாள் தொகுப்பு வழங்கப்பட்டு அதில் உள்ள பக்கங்கள் சரியாக உள்ளனவா என்பதை ஆய்வு செய்த பிறகு வினாத்தாள் எண்ணை விடைத்தாளில் குறிப்பிட வேண்டும். அதன் பிறகு சரியாக காலை 9:30 மணி முதல் தேர்வர்கள் விடைகளை எழுதத் தொடங்க வேண்டும். ஆனால் பல மையங்களில் தேர்வுக்கூட கண்காணிப்பாளர்கள் காலை 9:15 மணிக்கு பிறகுதான் தேர்வுக்கூடங்களுக்கு வந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து மிகவும் தாமதமாகத்தான் விடைத்தாள்களையும் வினாத்தாள்களையும் வழங்கியுள்ளனர். சில கூடங்களில் காலை 10 மணிக்கு பிறகுதான் வினாத்தாள்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் பல்லாயிரக்கணக்கான தேர்வர்களால் தேர்வை சரியாக எழுத முடியவில்லை. அனுமதிக்கப்பட்டதை விட குறைவான நேரத்தில் விடை எழுத வேண்டியிருந்ததால் பலர் சரியான விடையை தீர்மானிக்க முடியாமல் தவறான விடையை தேர்ந்தெடுத்ததும் நிகழ்ந்துள்ளது. அதேபோல் விடை எழுதுவதற்கான நேரம் 12:30 மணிக்கு முடிவடைந்த பிறகுதான் 12:30 மணி முதல் 12:45 மணி வரை எத்தனை வினாக்களுக்கு ஏ வாய்ப்பை தேர்ந்தெடுத்துள்ளனர், எத்தனை வினாக்களுக்கு பி வாய்ப்பை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்ற விவரத்தை பத்திவாரியாக விடைத்தாளின் முதல் பக்கத்தில் இரு இடங்களில் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் தேர்வுக்கான நேரம் முடிவடைவதற்கு 15 நிமிடங்கள் முன்பாகவே இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் 12:30 மணிக்குள்ளாக இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்றும் தேர்வுக்கூட கண்காணிப்பாளர்கள் கட்டாயப்படுத்தியுள்ளனர். அது மட்டுமின்றி விடைத்தாளின் முதல் பக்கத்தில் ஓர் இடத்தில் தேர்வர்களின் கை ரேகையையும் இன்னொரு இடத்தில் கையெழுத்தையும் பதிவு செய்ய வேண்டும். இரு இடங்களில் கண்காணிப்பாளர் கையெழுத்திட வேண்டும். இந்த பணிகளும் தேர்வு நேரம் முடிந்த பிறகுதான் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் தேர்வு நேரத்தின் போதே இந்த பணிகளை செய்ய கண்காணிப்பாளர்கள் அழுத்தம் கொடுத்துள்ளனர். இதனால் தேர்வர்களுக்கு கவனச் சிதறலும் மன உளைச்சலும் ஏற்பட்டுள்ளது. மேலும் விடைத்தாள் மற்றும் வினாத்தாள் வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம், தேர்வுக்கு பிந்தைய பணிகளை முன்கூட்டியே செய்ய கட்டாயப்படுத்துதல் போன்றவற்றால் ஒவ்வொரு தேர்வருக்கும் 15 நிமிடங்கள் முதல் 45 நிமிடங்கள் வரை நேர இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தொகுதி 4 தேர்வுதான் மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும் தேர்வாகும். இந்த தேர்வை நடத்த 50,000க்கும் கூடுதலான பணியாளர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அவர்களுக்கு முழுமையான பயிற்சி அளிக்கப்படாததுதான் நிகழ்ந்த குழப்பங்களுக்கு காரணமாகும். சில இடங்களில் தேர்வர்கள் விடையளிக்க முழுமையாக 3 மணி நேரம் வழங்கப்பட்ட நிலையில் பெரும்பான்மையான இடங்களில் தேர்வர்களுக்கு 25 விழுக்காடு வரை நேர இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம நீதி என்ற தத்துவத்திற்கு எதிரானது. இந்த குளறுபடிகளுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். TNPSC 4ஆம் தொகுதி தேர்வுகளில் நடைபெற்ற குளறுபடிகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்த தமிழக அரசுக்கு ஆணையிட வேண்டும். தேர்வர்கள் அனைவருக்கும் சமவாய்ப்பு வழங்கும் நோக்குடன் 9ஆம் தேதி நடத்தப்பட்ட தேர்வை ரத்து செய்துவிட்டு விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றி மறு தேர்வு நடத்துவதற்கும் தேர்வாணையத்திற்கு அரசு ஆணையிட வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.